ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி, பொதுக்காலம் மூன்றாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
அன்புக்குரியவர்களே, வாக்கு மனிதரானார் என்று யோவான் இயேசுவை பற்றி கூறுவது இயேசுவின் ஒரு பக்கம் என்றால், மனிதர் வாக்காக மாறினார் என்பது இயேசுவின் அடுத்த பக்கமாக இருக்கிறது. இதையே இன்றைய நற்செய்தியில் லூக்கா நமக்கு எடுத்துரைக்கின்றார். பழைய ஏற்பாட்டின் இறைவாக்குகள் தன்னில் நிறைவேறுவதாக இயேசு சொன்னார். இன்றும் நாம் கடவுளின் வார்த்தையை ஆழமாக தியானிக்கும் போது அது நம் நாடி நரம்பிற்குள்ளும் நமது உடல் உள்ளத்திற்குள்ளும் ஊடுருவ ஆரம்பிக்கிறது. வேறு வகையில் சொல்லப்போனால், நம் மனித இயல்பை இறைவார்த்தை தன் வல்லமையாலும் ஆற்றலாலும் நிரப்பி நம்மை கடவுளின் வார்த்தையாகவே, அதாவது வாழும் வார்த்தையாகவே உருமாற்றுவதற்கான வல்லமை கொண்டதாக இருக்கிறது. இதுவே மனிதர் வாக்காக மாறுவது என்பது. நாமும் வாழும் வார்த்தையாக மாற இன்றைய நாளில் வரம் கேட்போம்.
முதல் வாசகம் இறைவாக்கினர் நெகேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறைவசனங்கள் இரண்டு முதல் நான்கு முடிய மற்றும் ஐந்து ஆறு மற்றும் எட்டு முதல் பத்து முடிய. அந்நாட்களில் ஏழாம் மாதம் முதல் நாள் குரு எஸ்ரா ஆடவர் பெண்டிர் புரிந்து கொள்ளும் ஆற்றலுள்ள சிறுவர் அனைவரும் அடங்கிய சபை முன்னிலையில் திருநூலை கொண்டு வந்தார். தண்ணீர் வாயிலுக்கு முன் இருந்த வளாகத்தில் காலை முதல் நண்பகல் வரை ஆடவரையும் பெண்டிரையும் புரிந்து கொள்ளும் ஆற்றலுள்ள சிறுவரையும் பார்த்து அதை உரக்க வாசித்தார். எல்லா மக்களும் திருநூலுக்கு செவி கொடுத்தனர். திருநூல் வல்லுநரான எஸ்ராவோ இதற்காக செய்யப்பட்ட மரமேடையின் மேல் நின்று கொண்டிருந்தார். எஸ்ரா மக்களை விட உயரமான இடத்தில் நின்றதால் அவர் திருநூலை திறந்தபோது எல்லா மக்களும் அதை பார்த்தார்கள். திருநூலை திறந்தபோது எல்லா மக்களும் எழுந்து நின்றார்கள். அப்பொழுது எஸ்ரா மாபெரும் கடவுளாகிய ஆண்டவரை வாழ்த்தினார். மக்கள் எல்லோரும் கைகளை உயர்த்தி ஆமேன் ஆமேன் என்று பதிலுரைத்தார்கள். பணிந்து முகம் குப்புற விழுந்து ஆண்டவரை தொழுதார்கள். மக்களுக்கு புரியும்படி தெளிவாகவும் பொருளோடும் கடவுளின் திருச்சட்டத்தை உரக்க வாசித்தார்கள். ஆதலால் மக்களும் வாசிக்கப்பட்டதன் பொருளை புரிந்து கொண்டனர். ஆளுநர் நெகேமியாவும் குருவும் திருநூல் வல்லுநருமான எஸ்ரேவும் விளக்கம் கூறிய லேவியர்களும் மக்கள் அனைவரையும் நோக்கி, இன்று கடவுளாகிய ஆண்டவரின் புனித நாள், எனவே நீங்கள் அழுது புலம்ப வேண்டாம் என்றனர்.
ஏனெனில் மக்கள் அனைவரும் திருச்சட்டத்தின் சொற்களை கேட்டதிலிருந்து அழுது கொண்டிருந்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் கொழுத்தவற்றை உண்டு இனிய திராட்சை ரசத்தை குடியுங்கள். எதுவும் தயார் செய்யாதவருக்கு சிறிது அனுப்பி வையுங்கள். ஏனென்றால் நம் ஆண்டவரின் புனித நாள் இதுவே. எனவே வருந்த வேண்டாம். ஏனெனில் ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவர்க்கு அது ஞானம் அளிக்கின்றது. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. என் கற்பாரையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாயிருக்கட்டும். என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாய் இருக்கட்டும். ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
இரண்டாம் வாசகம். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் முப்பது முடிய. உடல் ஒன்றே, உறுப்புக்கள் பல. உடலின் உறுப்புக்கள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல கிறிஸ்துவும் இருக்கிறார். ஏனெனில் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அடிமைகளானாலும் உரிமை குடிமக்களானாலும் நாம் எல்லாரும் ஒரே தூய ஆவியால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம். அந்த ஒரே ஆவியையே பானமாகவும் பெற்றோம். உடல் ஒரே உறுப்பால் ஆனது அல்ல, பல உறுப்புகளால் ஆனது. நான் கை அல்ல, ஆகவே இவ்வுடலைச் சேர்ந்தவன் அல்ல என கால் சொல்லுமானால் அது அவ்வுடலைச் சேர்ந்ததில்லை என்றாகிவிடுமா?
நான் கண் அல்ல, ஆகவே இவ்வுடலைச் சேர்ந்தவன் அல்ல என காது சொல்லுமானால் அது அவ்வுடலைச் சேர்ந்ததில்லை என்றாகிவிடுமா? முழு உடலும் கண்ணாயிருந்தால் கேட்பது எப்படி? முழு உடலும் காதாயிருந்தால் முகர்வது எப்படி? உண்மையில் கடவுள் ஒவ்வொரு உறுப்பையும் தாம் விரும்பியவாறே உடலில் அமைத்தார். அவை யாவும் ஒரே உறுப்பாயிருந்தால் உடல் என ஒன்று இருக்குமா? எனவேதான் பல உறுப்புகளை உடையதாயிருந்தாலும் உடல் ஒன்றே. கண் கையை பார்த்து நீ எனக்கு தேவையில்லை என்றோ, தலை கால்களை பார்த்து நீங்கள் எனக்கு தேவையில்லை என்றோ சொல்ல முடியாது. மாறாக உடலில் மிக வலுவற்றனவாய் தோன்றும் உறுப்புகளே மிகவும் தேவையானவையாய் இருக்கின்றன. உடலின் மதிப்பு குறைவான உறுப்புகள் என நமக்கு தோன்றுபவற்றிற்கே நாம் மிகுந்த மதிப்பு கொடுக்கிறோம். நம் மறைவான உறுப்புகளே மிகுந்த மதிப்பு பெறுகின்றன. மறைந்திராத நம் உறுப்புகளுக்கு அது தேவையில்லை. மாறாக மதிப்பு குறைந்த உறுப்புகளுக்கு மிகுந்த மதிப்பு கொடுத்தே கடவுள் உடலை ஒன்றித்து உருவாக்கினார். உடலில் பிளவு ஏற்படாமல் ஒவ்வொரு உறுப்பும் மற்ற உறுப்புகளின் மீது ஒரே வித கவலை கொள்ள வேண்டுமென்றே இப்படி செய்தார். ஓர் உறுப்பு துன்புற்றால் அதனுடன் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து துன்புறும். ஓர் உறுப்பு பெருமை பெற்றால் அதனுடன் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து மகிழ்ச்சியுறும். நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். அவ்வாறே திருச்சபையிலும் கடவுள் முதலாவது திருத்தூதர்களையும், இரண்டாவது இறைவாக்கினர்களையும், மூன்றாவது போதகர்களையும், பின்னர் வல்ல செயல் செய்வோர்களையும், அதன் பின் பிணி தீர்க்கும் அருட்கொடை பெற்றவர்கள், துணை நிற்பவர்கள், தலைமை ஏற்று நடத்துபவர்கள், பல்வகை பரவச பேச்சு பேசுகிறவர்கள் ஆகியோரையும் ஏற்படுத்தினார். எல்லாருமே திருத்தூதர்களா? எல்லாருமே இறைவாக்கினர்களா? எல்லாருமே போதகர்களா? எல்லாருமே வல்ல செயல் செய்பவர்களா? இல்லை. எல்லாருமே பிணி தீர்க்கும் அருட்கொடையை பெற்றவர்களா? எல்லாருமே பரவச பேச்சு பேசுகிறவர்களா? எல்லாருமே விளக்கம் அளிப்பவர்களா? இல்லையே. எனவே நீங்கள் மேலான அருள் கொடையையே ஆர்வமாய் நாடுங்கள். எல்லாவற்றையும் விட சிறந்த நெறி ஒன்றை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நீங்கள் கேட்ட மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று வசனங்கள் ஒன்றிலிருந்து நான்கு மற்றும் அதிகாரம் நான்கு வசனங்கள் பதினான்கிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. மாண்புமிகு தியோபில் அவர்களே, நம்மிடையே நிறைவேறிய நிகழ்ச்சிகளை முறைப்படுத்தி ஒரு வரலாறு எழுத பலர் முயன்றுள்ளனர். தொடக்கம் முதல் நேரில் கண்டும் இறைவார்த்தையை அறிவித்தும் வந்த ஊழியர் நம்மிடம் ஒப்படைத்துள்ளவாறே எழுத முயன்றனர். அதுபோலவே நானும் எல்லாவற்றையும் தொடக்கத்திலிருந்தே கருத்தாய் ஆய்ந்து நீர் கேட்டறிந்தவை உறுதியானவை என தெரிந்து கொள்ளும் பொருட்டு அவற்றை ஒழுங்குபடுத்தி உமக்கு எழுதுவது நலமெனக் கண்டேன். அலகையினால் சோதிக்கப்பட்ட பின்பு ஜேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமும் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். ஜேசு தாம் வளர்ந்த ஊராகிய நசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேலுள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இங்கிலாந்து நாட்டில் ஒரு வழக்கம் இருக்கிறது. இங்கிலாந்து அரசரோ அரசியோ முடிசூட்டப்படுகின்ற பொழுது காண்ட்பரி என்கிற மறைமாவட்டத்தினுடைய பேராயர் முடிசூட்டப்படுகின்ற அரசரிடம் ஒரு விவிலியத்தை கொடுத்து, இதுவே மகா சாசனம் என்ற வார்த்தைகளை சொல்லுவார். இதன் பொருள் என்னவெனில், இங்கிலாந்து நாட்டின் வழிகாட்டியாக இருக்க வேண்டியது விவிலியம். அங்கு எடுக்கப்படும் எல்லா அரசியல் முடிவுகளும் விவிலிய மதிப்பீடுகளின் அடிப்படையிலேயே எடுக்கப்பட வேண்டும் என்பதாகும்.
கடவுளின் வார்த்தையாம் விவிலியம் நம் வாழ்வை உயர்த்த வல்லது. எனினும் எல்லா மனிதர்களும் இறைவார்த்தைக்கு சார்பாக இருக்கிறார்கள் என்று நாம் சொல்லிவிட முடியாது. முதல் வாசகம் இறைவார்த்தைக்கு எதிராக இருந்து அதற்காக வருத்தப்பட்ட ஒரு குழு பற்றியும், நற்செய்தி இறைவார்த்தைக்கு சார்பாக இருந்த ஒரு நபர் குறித்தும் பேசுகின்றன. முதல் வாசகம் பாரசீக அடிமைத்தனத்திலிருந்து நாடு திரும்பிய இஸ்ரேல் மக்கள் முன்பாக திருச்சட்ட அறிஞர் எஸ்ரா எழுந்து நின்று திருச்சட்டத்தை வாசித்தது குறித்தும், அதை வாசிக்க கேட்ட இஸ்ரேல் மக்கள் உள்ளம் குத்துண்டு அழுது புலம்பினார்கள் என்றும் குறிப்பிடுகின்றது. இருபுறமும் கருக்கு வாய்ந்த கூர்மையான வாளாகிய இறைவார்த்தையாம் திருச்சட்டத்தை எஸ்ரா வாசித்த பொழுது இஸ்ரேல் மக்கள் தங்களது மூதாதையர்களும் தாங்களும் எவ்வாறு திருச்சட்டத்தை புறந்தள்ளியதன் மூலம் தங்களை தாங்களே அடிமை வாழ்விற்கு கையளித்தார்கள் என்பதை நினைவு கூர்ந்திருக்க வேண்டும். இதுவே அவர்கள் வருத்தப்பட்டு அழுவதற்கான காரணமாக இருந்திருக்க வேண்டும். இறைவார்த்தை மட்டில் கவனமின்மையோடு வாழும் மனிதர்கள் அன்று மட்டுமல்ல இன்றும் இருக்கின்றார்கள். ஸ்பர்ஜன் என்ற புகழ்பெற்ற போதகர் ஒருவர் இருந்தார். ஒரு முறை ஒரு குடும்பத்திற்கு இறைவேண்டல் செய்வதற்காக சென்றிருந்தார். அந்த குடும்பத்தாரோ விவிலியத்தை வாசிப்பதையோ தியானிப்பதையோ பழக்கமாக கொண்டிராதவர்கள். அவர்களுடைய குடும்பத்திற்கு சென்று அவர்களோடு சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்த ஸ்பர்ஜன், நாம் இப்பொழுது இணைந்து கடவுளிடம் மன்றாடலாம், உங்களது வீட்டில் விவிலியம் இருக்கிறதா என்று கேட்டாராம். குடும்பத் தலைவர், ஒரு விவிலியம் இருக்கிறது, ஆனால் எங்கிருக்கிறது என்று தெரியவில்லை என்று சொல்லி தேட ஆரம்பித்தார். நெடுநேர தேடலுக்கு பின்பு ஒரு அழுக்கு படிந்த புழுக்களால் அரிக்கப்பட்ட விவிலியத்தை கொண்டு வந்தார். வருத்தத்தோடு அதை பெற்றுக்கொண்ட ஸ்பர்ஜன் இவ்வாறு மன்றாடினாராம். ஆண்டவரே, வேதாகமத்தின் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரை செல்லும் ஒரு புழுவாக என்னையும் இந்த குடும்பத்தாரையும் மாற்றுவீராக என்று மன்றாடினாராம். இறைவார்த்தை மட்டில் அக்கறையற்றிருந்து அதை புறந்தள்ளியதன் மூலம் தங்களது அழிவை தாங்களே தேடிக்கொண்ட ஒரு குழு பற்றி, அதாவது இஸ்ரேல் மக்கள் பற்றி முதல் வாசகம் பேசுகிறது என்றால், இன்றைய நற்செய்தியோ அதற்கு முற்றிலும் மாற்றாக இறைவார்த்தைக்காகவே தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து அந்த இறைவார்த்தையை தன் வாழ்வில் நிறைவேற்றிய, அதாவது முழுமையாக்கிய ஒரு நபர் பற்றி பேசுகிறது. அவரே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நாசரேத்து தொழுகை கூடத்தில் எசாயாவின் புத்தகத்திலிருந்து ஒரு பகுதியை வாசித்துவிட்டு, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்று சொன்னதன் மூலம் இயேசு இறை வார்த்தையின் சார்பாக நிலைப்பாடு எடுத்தது மட்டுமல்லாமல் இறைவார்த்தையை தன் வாழ்வில் நிறைவேற்றி தானே இறைவார்த்தையாக மாறியதை சுட்டிக்காட்டுகிறார்.
இன்றும் கூட இறைவார்த்தையின் சார்பாக நிலைப்பாடு எடுத்து செயல்படுபவர்கள் இல்லாமல் இல்லை. பிரான்சிஸ் சேவியர் என்பவர் வியட்நாமில் உள்ள ஒரு மறை மாவட்டத்தில் ஆயராக விளங்கியவர். அங்கிருந்த கம்யூனிச அரசு கிறிஸ்தவம் உட்பட எல்லா மதங்களுக்கும் எதிரானதாக இருந்ததால் ஆயர் பிரான்சிஸ் சேவியர் தன் மத நம்பிக்கையின் பொருட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இவர் இருந்த சிறையிலேயே பல கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் அடைக்கப்பட்டிருந்தனர். சிறைச்சாலையில் இருந்த கிறிஸ்தவர்கள் எவ்வாறு இறைவார்த்தையை வாசித்து தியானித்தார்கள் என்பதை ஆயர் கீழ்கண்டவாறு குறிப்பிடுகின்றார். கிறிஸ்தவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட வேளையில் எப்படியோ ஒரு விவிலியத்தை மட்டும் படை வீரர்களுக்கு தெரியாமல் ரகசியமாக சிறைக்குள் எடுத்துச் சென்று விட்டார்கள். எனினும் அது படை வீரர்களுக்கு தெரிந்தால் தங்களிடமிருந்து பிடுங்கப்பட்டுவிடும் என்பதையும் அறிந்திருந்தார்கள். எனவே அந்த விவிலியத்தை சிறு சிறு பகுதிகளாக கிழித்து ஆளுக்கு ஒரு பகுதியை வைத்துக் கொண்டார்கள். படை வீரர்களுக்கு தெரியாமல் அவற்றை மண் தரையில் புதைத்து வைத்தனர். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை வாசித்து மனப்பாடம் செய்தனர். இரவு வேளையில் ரகசியமாக ஒன்று கூடி தாங்கள் மனப்பாடம் செய்தவற்றை பிறர் முன்பாகச் சொல்லி மற்றவர்கள் இறைவார்த்தையை கேட்கவும் அதை மனனம் செய்யவும் மனதில் இருத்தி தியானிக்கவும் உதவினர். இறைவார்த்தையின் ஆற்றலை உணர்ந்திருந்த வியட்நாம் கிறிஸ்தவர்கள் எந்த அளவிற்கு தங்கள் வாழ்வை இறைவார்த்தையை மையமாக கொண்டு வாழ்ந்தார்கள் என்பதை இந்நிகழ்வு நமக்கு எடுத்துரைக்கின்றது. மன்றாடுவோமாக. இறைவா, உமது வாக்கால் நாங்கள் ஊடுருவப்படுகின்ற பொழுது உம் பிரசன்னத்தால் நிரப்பப்படுகிறோம் என்பதை உணர்ந்து இறைவார்த்தையை ஆழ்ந்து தியானிக்க வரம் தாரும். ஆமேன்.
புதிய வானம் என்று படைப்போம், புதிய பூமி என்று படைப்போம், தேவன் வார்த்தை எங்கும் விதைப்போம். புதிய வானம் என்று படைப்போம், புதிய பூமி என்று படைப்போம், தேவன் வார்த்தை எங்கும் விதைப்போம். செல்வோம், பாரெங்கும் செல்வோம், சொல்வோம், நற்செய்தி சொல்வோம், காண்போம், விண்ணகம் காண்போம், செய்வோம், பயணம் செய்வோம். புதிய வானம் என்று படைப்போம், புதிய பூமி என்று படைப்போம், தேவன் வார்த்தை எங்கும் விதைப்போம். ஆண்டவராவினம் மேலே அருள் தரும் ஆண்டு இந்நாளே. ஆண்டவராவினம் மேலே அருள் தரும் ஆண்டு இந்நாளே. சிறைப்பட்டோர் சுதந்திரம் பெற்றிடவே ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். செல்வோம், பாரெங்கும் செல்வோம், சொல்வோம் நற்செய்தி சொல்வோம், காண்போம் விண்ணகம் காண்போம், செய்வோம் பயணம் செய்வோம். புதிய வானம் என்று படைப்போம், புதிய பூமி என்று படைப்போம், தேவன் வார்த்தை எங்கும் விதைப்போம். காரிருள் பூமியை ஒளியேற்ற, கலங்கிடும் உள்ளத்தை கரை சேர்க்க, காரிருள் பூமியை ஒளியேற்ற, கலங்கிடும் உள்ளத்தை கரை சேர்க்க, அயலாரை அன்புடன் ஏற்றுக்கொள்ள ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். செல்வோம், பாரெங்கும் செல்வோம், சொல்வோம் நற்செய்தி சொல்வோம், காண்போம் விண்ணகம் காண்போம், செய்வோம் பயணம் செய்வோம். புதிய வானம் என்று படைப்போம், புதிய பூமி என்று படைப்போம், தேவன் வார்த்தை எங்கும் விதைப்போம். புதிய வானம் என்று படைப்போம், புதிய பூமி என்று படைப்போம், தேவன் வார்த்தை எங்கும் விதைப்போம். செல்வோம், பாரெங்கும் செல்வோம், சொல்வோம் நற்செய்தி சொல்வோம், காண்போம் விண்ணகம் காண்போம், செய்வோம் பயணம் செய்வோம்.